ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாவுரை விகட சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணைக்கோர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று ஏமகூட படலம். இப்படலம் முருகப்பெருமான் திருச்செந்தூரிலிருந்து மகேந்திரபுரத்தின் வடபகுதிக்கு வான் வழியாகவும் பூதப்படையினர் கடல் வழியாகவும் சென்று அங்கு பாசறையாக அமைக்கப்பட்ட ஏமக்கூடத்தில் தங்கியிருத்தலை கூறுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலான இறைவனின் இரு திருவடிகளையும் சிந்தனையில் நினைப்போம். அனைத்து தேவர்களும் சூழ முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்க சூரியன் உதயமானான். முருகப்பெருமான் சிம்ஹாசனத்தில் அமர்ந்து வீரபாகு தேவரை நோக்கி சொல்லலானார். தேவர்களின் துன்பம் நீங்க வீரமகேந்திரபுரத்திற்கு இப்பொழுதே செல்ல இருப்பதால் நம் தேரினை விரைந்து கொண்டு வருக என்றார். இதை கேட்டதும் அனைத்து தேவர்களும் திருவடிகளை வணங்கி துன்பங்கள் நீங்கியது என எண்ணி ஆடி பாடினர். வீரபாகு தேவர் மனவேகம் என்னும் அழகிய தேரினை தேர்ப்பாகனுடன் விரைந்து வந்து சேர்த்தார். வேதங்கள் அனைத்தும் துதிக்க வாயுதேவர் முன்னே செலுத்துமாறு நிற்க அழகான பொன்னாலான சிங்கங்கள் தாங்கும் ஆசனத்தில் எழுந்தருளினார். பிரம்மா அன்னப்பறவை வாகனத்திலும் திருமால் கருட வாகனத்திலும் இந்திரன் மேக வாகனத்திலும் மற்ற தேவர்கள் அவரவர் வாகனத்தில் அமர்ந்து வீரமகேந்திரபுரத்திற்கு செல்ல தயாராகினர். லட்சம் வீரர்களும் 9 வீரர்களும் வெவ்வேறான குதிரைகளில் ஏறி முருகப்பெருமானை சூழ்ந்து அவருடன் நின்றனர். 108 படைத்தலைவர்களும் முருகப்பெருமானை சூழ்ந்து கொண்டனர். பலவிதமான வாத்திய கருவிகள் முழங்கி ஒலித்தனர். பூதப்படையினர் கடற்கரையை அடைந்து கடலை கடந்து செல்ல தயாராகினர். கணக்கில் பூதப்படையினர் கடல் வழியாகவும் நவவீரர்களும் தேவர்களும் முருகப்பெருமானும் வான் வழியாகவும் சென்றனர். 2000 பூத வெள்ளம் இலங்கையை கடந்து வீரமகேந்திரபுரத்திற்கு சென்றடைந்தனர். திருமால், பிரம்மா, இந்திரன் ஆகியோர்கள், ஐயனே, இங்குள்ள சூரபன்மனின் நகரினை காண்பீராக, நகருக்குள் செல்வது முறையாகாது. எனவே எல்லைக்கு அடுத்த இவ்விடத்தில் பாடி வீட்டை அமைத்து கொண்டு பின்பு செயல்களை ஆய்ந்து செய்வோம் என்றனர். அதனை முருகப்பெருமான் ஏற்று நல்லது என கூறி அருளி தேவதச்சனான விஸ்வகர்மாவை அன்புடன் அழைத்து பாசறை விரைந்து அமைத்திடுக என மொழிய, மிகவும் உவகையோடு உங்களுடைய பெரும் கருணை திறத்தால் சிறப்புடன் படைப்பேன் என்று கூறி திருவடிகளை பணிந்து வணங்கி வீரமகேந்திரபுர எல்லையில் பெரிய அறைகள் உடைய மாடி வீடுகள், மண்டபங்கள், சோலைகள், நீர்நிலைகள், கோபுரங்கள், வீதிகள் என திசைக்கு ஒரு கோடியாய் அமைத்து யாவரும் விரும்புமாறு ஏமக்கூடம் என்னும் பெயரை சூட்டினன். கவனமுடன் அழகாக அமைத்தான் தேவதச்சன். அவற்றை முருகப்பெருமான் கண்டு விருப்பமும் மகிழ்ச்சியும் அடைந்து பாராட்டி அருள் புரிந்தார். வாயு தேவனால் செலுத்தப்பட்ட மனவேகம் என்னும் தேரிலிருந்து இறங்கி தனது கோவிலை அடைந்தார். முடிவில்லாத பூதப்படை வீரர்கள் தெருக்கள் தோறும் இருக்க செய்து 1,00,009 வீரர்களும் கோவிலுக்குள்ளும் இருக்க இந்திரம் என்னும் சிற்ப நூலின் சொல்லப்பட்டவாறு அமைக்கப்பட்ட சிம்ஹாசனத்தில் முருகப்பெருமான் மகிழ்ச்சியுடன் வீற்றிருந்தார். ஏமக்கூடத்தில் 1,00,009 வீரர்கள் சூழ்ந்திருக்க பராசர முனிவரின் 6 மைந்தர்கள் துதிக்க தேவர்கள் பணிவிடைகளை முறையாக செய்திட அவரவர்களுக்குரிய பணிகளை செய்திட ஆறுமுகப் பெருமான் அழகாக சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தார் என கூறி ஏமகூட படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் வரவு கேள்வி படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்கு உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.